ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பனி விழும் மலர்வனம் சீரியல் விஜய் டெலிவிஷனில் 6 o'clock ஸ்லாட்டில் லான்ச் ஆகிருந்துச்சு பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ ப்ரொடக்ஷனில். ஸோ ஃபர்ஸ்ட் எபிசோட் பற்றின ரிவ்யூ தான். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்டார்ட். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எபிசோட்கே வந்து இன்றைக்கி தான் அதை பற்றி பேசுகிறேன். Because ஃபுல்லாக வந்து நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க, எல்லாருமே நமக்கு பரிச்சயமான ஃபேஸஸ். அதே மாதிரி சீரியல் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே ரொம்பவே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில ஸ்வீட் மெமரிஸுமே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சீரியலோடைய டேரக்டர் வந்து சடனாக சேஞ்ச் ஆகி அவங்க தான் வந்து இப்போது சீரியல் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க போல். அவங்க டைரக்ஷனில் தான். யார் டேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட் சீரியல்ஸ்லாம் கொடுத்த கதிரவன் பிரான்சிஸ் சார். இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் டெலிவிஷனில் நிறைய சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் வந்து இவங்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து சின்ன தம்பி சீரியல், காற்றுக்கென்ன வேலி சீரியல் அண்ட் லாஸ்ட்டாக ஆஹா கல்யாணம் சீரியல்லாம் இவங்க தான் டைரக்ட் பண்ணாங்க. ஈவன் செல்லம்மா சீரியலுமே டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க தான் பனிவிழும் மலர்வனம் சீரியலும் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க காம்பினேஷன் அண்ட் காற்றுக்கென்ன வேலி சீரியலில் வர அதே சேம் காலேஜ், அதெல்லாம் பார்க்கும்போது சேம் டேரக்டர் அந்த காம்போ. அண்ட் அது மட்டும் இல்லாமல் காற்றுக்கென்ன வேலியில் ஹீரோயினுடைய நம்ம வெண்ணிலாவுடைய அப்பா அண்ட் அண்ணா இந்த கேரக்டர் பண்ண ரெண்டு பேருமே இந்த சீரியல்லுமே இருக்காங்க, Nalinikanth sir and Madan bro. அந்த காலேஜ் பார்க்கும்போதெல்லாம் நம்ம கேவி சீரியல் வந்து வந்து போச்சுன்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டோரியே பார்த்தீங்கன்னா பிரதர் சிஸ்டர் ஸ்டோரி வந்து ஒரு சைடு இருக்குது, காலேஜ் பேஸ் பண்ணி அந்த ஸ்டோரி ஒரு சைடு மூவ் ஆகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மெயினாக பாலிடிக்ஸுமே வந்து சீரியலில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மூணு பிளாட் தனித்தனியாக போகும்போது ஸ்டார்டிங்கே வந்து நம்ம ஹீரோயினுடைய அம்மா வந்து இறந்து போகிற மாதிரி அந்த ஃப்ளாஷ்பேக் காமிச்சு தான் ஓப்பன் பண்ணாங்க. Deepa Nethran ma'am guest role பண்ணியிருக்காங்க போல. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கு பின்னாடியும் இன்னொரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும் போல. எப்படியும் அவங்க இறந்து போகிறதுக்கு காரணம், அதாவது டிலே ஆனதுனால தானே இறந்து போனாங்க, அதுக்கு காரணம் ஹீரோவாக இருக்கிறதுக்கும் ஹை சான்சஸ் இருக்குது. ஐ மீன் ஹீரோனா ஹீரோவுடைய ஃபேமிலியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் வந்து மெயினாக இன்னொரு காம்போவுமே இணைஞ்சிருக்காங்க, மௌனராகம் ஸ்ருதி அண்ட் சொர்ணா. இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனுமே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர், ஹீரோவுடைய சிஸ்டருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னதுமே அவருக்கு தெரிய வந்து அவர் வந்து செம்மையாக ஃபைட் சீன்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே செம்மையாக பண்ணியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் நம்ம ராயன் இருக்காங்க இல்லையா, தமிழும் சரஸ்வதியும் அர்ஜுன், இதில் வந்து ஹீரோயினோடைய பிரதர், அவங்கள வந்து லவ் பண்ணுற மாதிரி தான் ருபினா ருபிசினா ட்வின் சிஸ்டர் இருப்பாங்களே, அதில் ஒருத்தவங்க மட்டும்தான் ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நேம் இதில் ருபினாவா ருபிசினாவான்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து அவரை ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க போல். ஸோ சேரா அப்படின்ற கேரக்டரில் ஸ்டார்டிங்கே வந்து காலேஜில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் எலெக்ஷன் நடந்து அவருமே வின் பண்ணுறாரு. வின் பண்ணி ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு. எல்லாமே அவங்க அக்கா தான் அம்மா மாதிரின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் ஹீரோயின் எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் போர்ஷன் கொஞ்சம் தான் அவங்கள காமிச்சிருந்தாங்க introduction scene. And make over வந்து அப்படியே கண்ணம்மா, பாரதி கண்ணம்மா சீசன் 2ல எப்படி இருந்தாங்களோ டீச்சர் ரோலில் அதே மாதிரி காட்டன் சாரியில் தான் வராங்க. மேபி கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும், டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்கலாம். அண்ட் எனக்கு தெரிஞ்சு சேரன் கேரக்டர் வந்து இவங்கள லவ் பண்ணுவாங்க போல், நம்ம ஷில்பா, நம்ம ஹீரோவோடைய சிஸ்டர் ரோல் அனு கேரக்டர் இருக்காங்களே அவங்கள லவ் பண்ணுவாங்க. பட் இவரை வந்து அந்த பொண்ணு, அதாவது ருபினா வந்து லவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி மாதிரி கொண்டு வருவாங்க போல காலேஜில். அண்ட் இன்னும் ஹீரோ ஹீரோயினுடைய மீட்டப் வந்து வரல, இனிமே தான் அப்கமிங்கில் வரப்போகுது. ஓவராலாக ஒரு கலர்ஃபுல்லான ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க பனிவிழும் மலர்வனம் சீரியலோடைய ஃபர்ஸ்ட் எபிசோட். கண்டிப்பாக ப்ரைம் டைம்லேயே லான்ச் பண்ணிருக்கலாம். அதாவது இன்னும் கூட ஒரு நல்ல மேஜர் ப்ரைம் டைமில் லான்ச் பண்ணிருக்கலாம். பட் 6 o'clock slot மட்டும்தான் கொஞ்சம் இடிக்குது. மேபி அந்த ஸ்லாட்லேயே நல்ல டிஆர்பி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அப்கமிங் வீக்ஸில் வந்து சாரி அப்கமிங் மந்த்ஸில் வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ பிவிஎம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.